ஆஃபீஸ் சைடில் இருந்து சம்பத் அங்கிள் வந்து பேசுவாங்க. அவங்க வந்து மாமா கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சீனியர் டேரக்டராக இருந்தாங்க, சயின்டிஸ்டாக இருந்தாங்க. அங்கிள் வந்து இப்போ மாமா பற்றி சாட்சி சொல்லுவாங்க. இது வந்து ஆஃபீஸ் சைடில் அவங்க எப்படி ஊழியம் இருந்துச்சு, அவங்க ஆஃபீஸில் எப்படிலாம் இருந்தாங்கன்றதை பற்றி ஒரு சின்ன சாட்சி.
Praise Lord brother and sisters. கர்த்தர் கிருபையினாலே இந்த நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நம்முடைய சகோதரருக்கு ரிட்டையர்மெண்ட் பென்ஷன்னு நம்ம அனைவரும் வந்து வாழ்த்தும்படி கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன். எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சிலாக்கியத்தில் ஒன்று, ஐயா எனக்கு இந்த சிவிஐடியில் வந்து ஜாயின் பண்ணது தான். நான் வந்து ஜோத்பூரில் 6 வருஷம் இருந்தேன். அதனால் நார்த் இந்தியானுடைய சுச்சுவேஷன் எல்லாம் தெரியும் எனக்கு. அங்கே போய் தான் ஹிந்திலாம் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்தால் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது என்னை ரெக்ரூட்மெண்ட் போர்டில் போட்டாங்க. ரெக்ரூட்மெண்ட் போர்டில் போட்டால் செலெக்ஷன் போர்டில் ஐயா வந்து நிற்கிறாரு. எனக்கு யாருன்னு தெரியாது இவர். ஆனால் நேம் மட்டும் தேவ சகாயம் அப்படின்றதுனால, நான் ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக இருந்ததுனால இவர் சூஸ் பண்ணலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு ஆக்சுவலாக, நான் எதுவும் வந்து தவறு செய்ய மாட்டேன். அப்போது கோபிநாத்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார். அவர் என்ன செய்தார், அவர் ஒரு எக்ஸர்வீஸ்மேன். அவரும் என்னுடைய போர்டுக்கு அவர் மெம்பர், அவரும் இருந்தார் கூட. அவர் சொன்னார், இவர் தேவசகாயம் வந்து எக்ஸர்வீஸ்மேனு, அவரை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்வதற்கு முன்பாகவே அவர் சொல்லிட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெட்டிப்பான சந்தோஷம். ஆண்டவரே, இது அதாவது நான் நம்ம மனசில் நினைக்கிறது ஆண்டவரே நிறைவேற்றுகிறார். அப்போ மன விருப்பத்தின்படி தந்து இந்த ஜாப்பை வந்து கர்த்தர் கிருபையாக கிடைச்ச இந்த ஜாப்பை அவர் அவ்வளோ அருமையாக நிறைவேற்றினார். இந்த நாள் வரையிலும் அவருக்கு நாளைக்கு ஒரு பெரிய வேலை இருக்கும், ஆனால் இன்றைக்கி ஒரு ஃபுல் டேங்க்கு பெயிண்ட் அடிக்க சொல்லுவாங்க. அப்போ வந்து அவ்வளோ கச்சிதமாக நைட்டு 10 மணி 12 மணி ஆனாலும் சரி அதை முடிச்சுட்டு தான் போவார். ஸோ நான் அவர் கூடவே F&Iன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, ஃபேப்ரிகேஷன் இன்டகிரேஷன் சொல்லி, அதில் அவர் கூடவே நான் வந்து ஒரு அந்த காலமெல்லாம் கூட தான் இருந்தேன். நான் ரிட்டையர் ஆகிட்டேன். அது வரையிலும் அவர் கூட தான் ஒர்க் பண்ணேன். அப்போது எனக்கு ஒரு பக்கபலமாக இருந்து ஆஃபீஸ் சைடு மட்டும் இல்லை, முக்கியமாக கர்த்தருடைய சத்தியத்தில் வளர்கிறதுக்கு ஒரு சகோதரர் போல் நமக்கு உதவி செய்து எனக்கு எங்கெங்கெல்லாம் ஆண்டவருடைய சத்தியம் விதைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆயுஷம் போய் எனக்கு கற்றுக் கொடுத்து என்ன இன்னும் அதிகமாக பலப்பட ஆண்ட கிருபை பண்ணினார். அதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு, இவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். அவங்க குடும்பத்தாரும் சேர்ந்து இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும்போது மிகவும் நம்மளாம் வந்து இத்தனை வருஷமாக விசுவாசியாக இருக்கிறோம், ஆனால் ஒரு ஊழியம் ஆரம்பிக்கலை. ஆனால் அவங்க வந்தது உடனே இந்த ஊழியத்தை ஆரம்பித்து அவர் இங்கே ஜாயின் பண்ணது உடனே அந்த நேரத்துலலாம் ஆரம்பித்தார். அப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 20 வருஷமாக அந்த ஊழியம் வந்து இந்திய வட திசையில் எல்லாம் பரவி இப்போ அவர் வந்து ஒரு குட் பைபிள் டீச்சராக மாறிட்டார். டீச்சர்னு சொல்லக்கூடாது, ப்ரொஃபஸராகவே மாறிட்டார். எனக்கெல்லாம் அவர் டாக்டரேட் வாங்கிட்டார். உலக பிரகாரமாக சரியாக கொஞ்சம் படிச்சிருந்தாலும் ஆனால் உண்மையிலே ஆவிக்குரிய ஜீவியத்தில் அதிகமாக படிச்சிட்டார். உண்மையாகவே ஆண்டவர் கிருபை. நம்ம பைபிள் எடுத்தால் சில டைமில் ஒழுங்காக ஒரு அதிகாரம் கூட படிக்க மாட்டோம். அதுக்குள்ளே வந்து என்ன செய்வான், தூக்கம் வரும், மயக்கம் வரும். ஆனால் இவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பைபிள் அதிகாரம் ஃபுல்லாக படித்து ஆராய்ந்து அறிந்து அதில் எல்லாவற்றிலும் என்ன தேறின ஒரு எஸ்ரா மாதிரி மற்றவங்களுக்கு எப்படி கற்பிக்கணும் என்ற ஒரு ஆண்டவர் கொடுத்த கிருபையினால் அவ்வளோ அருமையாக போதிப்பார். அதனால் சத்தியத்தை அறிகிறதுக்கு இவர் ஒருத்தர் போதும். அந்த காலத்தில் பவுலை போல் ஆண்டவருடைய கிருபையினால் அவன் ஒரு அப்போஸ்தலனாக அந்த தேசம் முழுவதும் சுற்றி வந்தார். அதே போல் நம் தேசத்துக்கு ஒரு தேவன் கொடுத்த அது அப்போஸ்தலன் சொல்லலாம். ஆனால் அதே போல் அவங்க மனைவியும் வந்து அவங்களும் அந்த அளவுக்கு பைபிளில் வந்து ஈடுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை வளர்த்து என்ன பெரிதாக்கி அவங்களையும் என்ன அவர் ஈக்குவலாக டாக்டரேட் பட்டம் வாங்குற வரையிலும் அவங்கள கூடவே நடத்தி எங்கே போனாலும் கூட போயிட்டு ஊழியம் பண்ணும்படி உண்மையாகவே ஆண்டவருடைய கிருபை. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஃபேமிலியும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வந்து இந்த உலகத்தில் நம்ம என்ன தான் சேர்த்து வச்சு என்ன தான் பெருமையாக வாழ்ந்தால் கூட இந்த உலகத்தோடு போயிடும். ஆனால் பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள்னு சொல்லியிருக்கார் ஆண்டவர். பரலோகத்தின் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவர் இவர் தான். அதனால் அநேக என்ன சூழ்நிலை, கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம் வந்தாலும் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அனுகூலமாய் மாற்றி அதை வந்து பரலோகத்தின் பொக்கிஷங்களாக மாற்றி வருகிற ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் கர்த்தருடைய சார்பிலே அவர்களை வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர் இன ஜன பந்துக்கள் ஒவ்வொருவர்களுக்கும் இவருடைய பிறப்பு நிமித்தம் இன்றைய ரிட்டையர்மெண்ட் நிமித்தம் ரெண்டுமே பிறப்பும் இப்போது ரிட்டையர்மெண்ட்டும் இந்த இடைப்பட்ட லைஃப்பை பார்க்கும்போது கடவுள் கொடுத்த கிருபை தான் நினைக்கிறேன். அவர் இம்மட்டுமாய் நிர்மூலமாகாது இருப்பது கர்த்தருடைய கிருபை என்று நான் வாசிக்கிறோம். அவர் இப்போ நிற்கிறதும் அவர் நிர்மூலமாகாத குடும்பத்தை, அவர் குடும்பம் மட்டுமல்ல அவருடைய உற்றார் உறவினர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி அவர்களை வழிநடத்தி வருகிற அனாதி அன்புக்காகவும் அவருடைய நடத்துதலுக்காகவும் கடவுள் கொடுத்த பிளானுக்காகவும் கர்த்தரை நன்றி துதிக்கிறேன். அவர் இன்னும் அதிகம் அதிகமாய் கர்த்தருடைய சமூகத்தை, கர்த்தருடைய விதையை இந்த இந்தியாவிலே விதைத்து அநேக அறுவடை செய்யும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. எனக்கு கொடுத்த இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். அவருடைய அன்பின் ஐக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். அவருடைய எல்லா எனக்கு உதவி செய்த எல்லா உதவிகளுக்காகவும் ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே அவர் குடும்பத்தையும் அவர் ஒவ்வொருவருடைய அவர் செல்லுகிற இடமெல்லாம் நான் ஆபிரகாமோடு இருந்த போல யோசுவாவுக்கு சொன்ன பிரகாரமாக நான் செல்லும் இடமெல்லாம் நான் கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் அவரோடு கூட இருந்து கண்டிப்பாக அவருடைய மீதியான நாட்களிலே கண்டிப்பாக அவர் நான் வழி நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் நடத்துவாராக. ஆமென்.